அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்து. சவுதி அரேபியா பாகிஸ்தான் பாதுகாப்பு ஒப்பந்தம் உலகளாவிய ரீதியில வந்து இது பெரும் பேசு பொருளாக வந்து அமைஞ்சிருக்கிற. எந்த நேஷனல் மீடியாக்களை வந்து எடுத்தாலும் எந்த ஒரு சேனல்ல வந்து எடுத்தாலும் இது சம்பந்தமாக தான் வந்து அநேகமான பேச்சு. ஏன் இதை உற்று நோக்கிய காரணம், இது எல்லாத்தையும் விட வித்தியாசமான பார்வையில வந்து பாக்கியது இந்தியா, இந்தியா சார்ந்த வந்து ஊடகங்கள். அப்ப பாகிஸ்தானுக்கும் இந்தியாவுக்கும் வந்து உள்ள பிரச்சனையை மையமா வச்சு, இந்தியாவுக்கு சவுதியோட உள்ள அந்த ரிலேஷன்ஷிப்பை வந்து வச்சு வருகிற காலத்துல வந்து பாகிஸ்தானுக்கும் சவுதிக்கும் இப்ப நடந்திருக்கிற இந்த ஒப்பந்தத்தால இந்தியாவுக்கு ஏதாவது வந்து ஒரு பாதிப்புகள் வருமான்னு சொல்ற வந்து ஒரு சந்தேகத்தை கண்ணோட தான் வந்து இந்தியா இந்திய ஊடகங்களால வந்து இதை உற்று நோக்கி பார்க்கப்படுகிறது. இன்றைக்கு இஸ்லாமிய நாடுகள் சொல்லிய வந்து ரீதியில வந்து எடுத்தேன்னு சொல்லி சொன்னாக்கா இதை பொதுவா வந்து எல்லாரும் வந்து பாருங்கோ, இது ஒரு இனவாத கருத்துக்கு நான் பேசியல்ல, அதை முதல்ல சொல்லிட்டேன். அப்படி யார் சார் நினைச்சிருக்கா அல்லாஹ் வேண்டி என்னை மன்னிச்சிருக்குங்கோ. இது எல்லா மதத்தை சார்ந்தவர்களுக்கும் தான் இது நான் சொல்லியது. அப்ப பாகிஸ்தான் மட்டுமல்ல, எல்லா முஸ்லீம் நாடுகளுக்கும் ஏதோ ஒரு புகத்தால உலகளாவிய வந்து ரீதியில வந்து பெரும் பிரச்சனைக்கு தான் வந்து முகம் கொடுத்து கொண்டு நிற்கிறேன். மிச்சம் முஸ்லீம் நாடுகள் அண்மை காலங்கள்ல வந்து சரி, ஈராக் படையெடுப்பு அமெரிக்காட, சிரியா படையெடுப்பு அமெரிக்காட, அது மட்டுமல்லாம ஆஹ் லிபியாட வந்து படையெடுப்பு, ஆப்கானிஸ்தான் படையெடுப்புல பல பிரச்சனைகளுக்கு முஸ்லீம்கள் வந்து முகம் கொடுத்துக்கும் வார அந்த நாலஞ்சு நாடுகள்கிட்ட வந்து மீது படையெடுத்த வந்து அந்த அமெரிக்காவால இன அழிப்பு செய்யப்பட்ட பொதுமக்களோட கணக்கை பார்த்தா ஐம்பது லட்சத்தையும் வந்து தாண்டி. இதுதான் வந்து உண்மை. சரியான கணக்கெடுப்பு எடுத்தேன்னு சொன்னாக்கா இது ஆச்சரியப்படக்கூடிய வந்து ஒரு கணக்கீடாத்தான் வந்து இது இருச்சியது. அதிகம், இதை விட அதிகம்தான். அப்ப அந்த நாடுகள்ட வந்து வளத்துகளை வந்து திருடினது மட்டுமல்லாம இன்னமும் காண வந்து எல்லைகளை வந்து கொண்டு திருடி கொண்டுருச்சி வந்து ஒரு கலாச்சாரமா தான் வந்து கொண்டு அவங்கள்ட்ட ஒரு பெரிய ஒரு இதொண்ட வந்து பார்த்து கொண்டுருச்சிய உலகம். அப்ப இந்த அடிப்படையில் பாகிஸ்தான்லையும் சவுதி அரேபியாலையும் இந்த வந்து பாதுகாப்பு ஒப்பந்தமானது பெரும் பேசு பொருளாக வந்து இந்தியாலையும் இன்றைக்கு பார்த்தியே வந்து காரணம், பாகிஸ்தான் நாளைக்கு இந்தியா மீது வந்து ஒரு போர் ஒன்று தொடுத்தாலோ, இந்தியா பாகிஸ்தான் மீது போர் ஒன்று தொடுத்தாலோ இந்த ஒப்பந்தம் எதை சாட்டி என்று சொல்லி வந்து கேட்டா அது சவுதி அரேபியா பாகிஸ்தான் அடிச்சா சவுதி அடிச்சதுக்கு சமன், சவுதி அடிச்சா பாகிஸ்தான் அடிச்சதுக்கு வந்து சமன். அப்ப சவுதியில வந்து கொண்டேன்னு சரி ஒரு இந்தியா பாகிஸ்தான் வந்து ஒரு போர் ஒன்று வந்தா சவுதி எப்படியாப்பட்ட ஒரு நிலை நான் நிலையை வந்து எடுக்கும் என்று சொல்லிய ஒரு பேசு பொருள் எல்லாத்துல வந்து கொண்டு மனசுல அது பொதுவாக இனி யாருக்கும் இருச்சி வந்துதான். அப்போ சவுதி அரேபியா பாகிஸ்தானுக்கு இராணுவ ரீதியான உதவிகள் இன்றைக்கு செய்யுமோன்னு சொல்லி வந்து பார்த்தா அவங்கட இராணுவத்தைன்னு சொல்லி வந்து அப்படி ஒரு நிலை ஒன்று வந்தா, ஏட்டா இதை இப்ப இந்தியாவும் பாகிஸ்தானும் முருகல்ல இந்த நேரம் உள்ள நாடுகள் தான் வந்து. அப்படி இந்தியா பாகிஸ்தான்ட வந்து ஒரு போர் ஒன்று வந்தா பாகிஸ்தான் சவுதி அரேபியாட இராணுவத்தை அனுப்பியது அது சந்தேகம் தான். ஆனா ஒன்று, உலகத்துல ஆயுதம் இறக்குமதி வந்து செய்த வந்து நாடுகள்கிட்ட முத அஞ்சு பட்டியல்ல வந்து எடுத்தேன்னு சொன்னாக்கா அஞ்சு நாடுகள் எடுத்தா சவுதி முத ஒன்று ரெண்டுக்குள்ள வந்து உள்ள நாடு. சவுதி கிட்ட ஏராளமான வந்து கொண்டு ஆயுதங்கள் வந்து சேமிப்புல வந்து வச்சிருக்கு. இதை பொதுவா எல்லா நாடுகளுக்கும் எல்லா நாட்டு அரசாங்கங்களுக்கும் எல்லாத்துக்கும் தெரிஞ்சது ஒன்றுதான். சவுதி கிட்ட அநேகமா இருச்சி வந்து எந்த நாட்டு ஆயுதம்னு சொல்லி கேட்டால் அது அமெரிக்க தயாரிப்பு ஆயுதங்கள் தான். அப்ப மிச்சம் வந்து சவுதி வந்து அநேகமான ஆயுதங்கள் அது ரஷ்ய ஆயுதங்களும் தானே வந்துருச்சு. இப்படியாப்பட்ட வந்து ஒரு பெரும் பொருளாதார சக்தியாகவும் சவுதி வந்து இருச்சு. அப்ப பாகிஸ்தான் பொருளாதார ரீதியா ஒரு பின்னடைவுல வந்துருச்சு. ஆனா ஆயுத ரீதியா பாகிஸ்தானும் வந்து ஒரு வலிமையான வந்து நாடு, இந்தியாவுக்கு நிகரானதுன்னு சொல்லியில எந்த சந்தேகமும் இல்லை. ஒரே ஒரே காரணத்தை நான் சொல்லியேன், சமீபத்துல வந்து நடந்த சிந்தூர் அந்த ஆபரேஷன்ல இந்தியா பாகிஸ்தானுக்கு உண்மையிலே வந்து படுதோல்விக்கு வந்து முகம் கொடுத்த இந்தியா. அது பொதுவா உலகளாவிய ரீதியில வந்து நேஷனல் மீடியாக்கள் இது வெளியா, இது என்ற சொந்த கருத்தை நான் இங்கே சொல்ல, நான் இது பார்க்கல. அப்ப உலகளாவிய ரீதியில வந்து கொண்டு இந்தியாவால வந்து பா பாவிச்சப்பட்ட வந்து பிரான்ஸ் தயாரிப்பு ரஃபேல் வந்து விமானத்தை ஜே டென் சி வந்து போன்ற விமானத்தை வந்து வச்சு பாகிஸ்தான் ஏர்ஃபோர்ஸ் மிக துல்லியமான தாக்குதல் நடத்தி அந்த ரெண்டு விமானங்கள், ரஃபேலுக்கு சொந்தமான ரெண்டு விமானமும் இந்திய தயாரிப்பு ஒரு விமானமும் சுட்டு வீழ்த்தப்பட்டது சொல்லிய செய்தி செய்தி தான் பரவலாக அந்த இப்போ சிந்தூர் அட்டாக்ல வந்து நாங்க பார்த்த செய்திகளா வந்து இருந்தது. அப்ப நாலு நாள் வந்த யுத்தத்துல வந்து கொண்டு இந்தியா ஒரு படு தோல்வியை சந்திச்சதுன்னு சொல்லிய வந்து நியூஸ் தான் உலகளாவிய ரீதியில வந்து இருந்தது. இந்த அடிப்படையில பாகிஸ்தான் டேம் வந்து ஹைப்பர்சோனிக் மிசைல்களா இருக்கலாம், அடுத்த அணு ஆயுதங்கள் வந்து கிட்டத்தட்ட நூத்தி எழுபதுல இருந்து நூத்தி எண்பது வரைக்கும் அணு ஆயுதங்களை வச்சிருச்சு. ஒரே முஸ்லீம் நாடு தான் பாகிஸ்தான் அணு ஆயுத நாடு. அடுத்தபடியா வந்து இராணுவ ரீதியா வலிமையா இருக்கிற ஒரு நாடா இருச்சியதால தான் ஆக்குபைட் வந்து காஷ்மீர், ஆக்குபைட் காஷ்மீர், பாகிஸ்தான் ஆக்குபைட் காஷ்மீர்னு சொல்லி அந்த நிலப்பரப்ப சரி இந்தியா இந்திய உலகத்துல வந்து கூட மாற்று கருத்தில் ரெண்டாவது வந்து ஒரு இராணுவ சக்தியா உள்ள நாடு, ஒரு பெரிய வந்து கொண்டு படை பலத்தோட வந்து உள்ள நாடு. ஆனாலும் இவ்வளோ காலமா பாகிஸ்தான் ஆக்குபைட் வந்து அந்த காஷ்மீரை இந்தியா கிட்ட இருந்து பாகிஸ்தான் இருந்து இந்தியாவோட வந்து இராணுவத்துக்கு மீக்கிக்கு இயலாததும் இது ஒரு பெரும் வந்து ஒரு கேள்வியா பேசு பொருளா உலகளாவிய ரீதியில் இருந்துச்சு. பொதுவா எல்லாத்துக்கும் இருச்சி ஒன்றுதான். அப்ப இந்தியா ராணுவ ரீதியில வந்து அப்படி வந்து பார்க்க போ போக்குல அப்ப பாகிஸ்தான் ராணுவமும் அதுக்கு நிகரா இருச்சியன்னு சொல்லி ஒரு சந்தேகத்தை தான் இது இங்கேக்கு உண்டு பண்ணி. அப்ப இந்த அடிப்படையில பாகிஸ்தான் ஜே டென் சியா இருக்கலாம், ஜேஎஃப் வந்து கொண்டு செவன்டீன் சொல்ற அந்த போர் விமானம், அந்த விமானமும் இப்ப சமீப காலமாக வந்து பெரும் பேசு பொருளுக்குள்ளாக ஜேஎஃப் செவன்டீன் சொல்லி அந்த போர் விமானம் துல்லியமான தாக்குதலை வந்து நடத்தக்கூடிய ஒரு விமானம் உண்டு தான். ஐம்பத்தையாயிரத்துக்கு அடிக்கு வந்து மேல இருந்து வந்து சரியா அந்த அட்டாக்கை துல்லியமான முறைகள் முறையில ரேடார்ல உதவியோட வந்து தாக்குதல் நடத்தக்கூடிய விமானம். அமெரிக்க தயாரிப்பு எஃப் சிக்ஸ்டீனும் வந்துருச்சு. அப்ப இப்படியாப்பட்ட வந்து ஐந்தாம் தலைமுறை போர் விமானங்களை பாகிஸ்தான் வச்சு கொண்டுச்சு இல்லாம அணு ஆயுதத்தை சார்ந்தும் வந்து அந்த நாடு இருச்சியதால உலகளாவிய ரீதியில யார் என்ன சொன்னாலும் பாகிஸ்தான் ராணுவமும் ஒரு வலிமையான ராணுவம் உண்டு தான். முதல் டாப் டென் வந்து ஏர் ஃபோர்ஸஸ்ல வந்து எடுத்தேன்னு சொன்னாக்கா பாகிஸ்தான் ஏர் ஃபோர்ஸஸும் அந்த டாப் டென் ஏர் ஃபோர்ஸஸுக்குள்ள உள்ளடங்கிய இது சர்வதேச வந்து கொண்டு தரவுகள் அடிப்படையில வெளியிட்ட கருத்துக்களை தான் நான் இன்னைக்கு சரி செய்தியது. அப்ப பாகிஸ்தான்ட வந்து உதவி இன்றைக்கு சவுதிக்கு தேவைப்பட்டுருச்சிய வந்து காரணம் அண்மையில கட்டார் மீது வந்து நடத்தப்பட்ட தாக்குதலுக்கு ஒரு எதிரொலியாகவும் வந்து இருச்சிட்டு. அப்ப கட்டார் மீது இஸ்ரேல் வந்து கோழைத்தனமாக நடத்தின அந்த தாக்குதலால இன்றைக்கு சவுதி அரேபியா பாகிஸ்தான்ட வந்து கொண்டு இப்படி இராணுவ ரீதியான வந்து கொண்டு ஒப்பந்தங்களை வந்து கொண்டு கைச்சாத்திடிய நிலைமைக்கு தள்ளப்பட்டதை யாருக்கும் வந்து கொண்டு இது ஒரு தவறா பாக்கிட்டு கேள, அது அவங்க அவங்க நாட்டுகள்ட்ட சொந்த விருப்பம். இதுக்கு யார் எந்த எதிர்ப்பை வந்து தெரிவிச்சாலும் அது வேலை இல்லை. நீ அவங்க அவங்களோட நாட்டை சார்ந்து அவங்க அவங்களுக்கு வந்து அவங்களோட பாதுகாப்புக்கு ஒவ்வொரு விஷயத்தை செய்ய போக்குல முஸ்லீம் நாடுகள்ட இன்றைக்கு ஒரு பாதுகாப்பு ஒரு கேள்விக்குறியாயிருச்சுனால வந்து சவுதி பாகிஸ்தான்ட வந்து உதவி இந்த இதுல நாடகத்துக்கு கூடிய சாத்தியக்கூறு அதிகமாயிருச்சு. நீ இந்த நிலையில பாகிஸ்தான்ட வந்து இராணுவமும் ஒரு வலிமையான இராணுவம், ஏர்ஃபோர்ஸஸும் ஒரு வலிமையான ஏர்ஃபோர்ஸஸ், அணு ஆயுத நாடு மட்டுமல்லாம அந்த நாட்டிட வந்து உதவி வந்து கொண்டு பல பில்லியன் வந்து டொலர்களுக்கு வந்து இந்த ஒப்பந்தம் கைச்சாத்திடப்பட்டுருச்சு. அப்ப சவுதியில வந்து ஆர்மி வந்து பாகிஸ்தான் இந்தியா போறோன்னு நடந்து சவுதி அனுப்பாம இருந்தாலும் இந்த ஒப்பந்தம் எந்தெந்த முறையில கைச்சாத்திடப்பட்டுருச்சுன்னு சொல்லி தெரியும். ஆனா ரெண்டு நாட்டுக்கும் இடையிலான பாதுகாப்பு ஒப்பந்தமாயிடுச்சு, அது எல்லாத்துக்கும் தெரிஞ்சது. ஆனா சவுதி அரேபியா பொருளாதார ரீதியா வந்து ஒரு நல்ல நாடுன்னு சுட்டி அவங்கள்ட்ட ஏராளமான அந்த ஆயுதங்கள் வந்துருச்சுன்னு சொல்லி பாகிஸ்தானுக்கு அந்த மாதிரியான உதவிகள் வருகிற காலத்துல செய்யக்கூடிய ஆஹ் நிலைமைகள் வந்து இருச்சிய, அதுல எந்த மாற்று கருத்தும் இருச்சியத்துக்கு வந்து ஏலாம். இந்த அடிப்படையில சில இந்திய ஊடகங்களாலேயும் நான் வந்து பார்த்து இது எல்லாரும் அல்ல, ஒரு சில இந்திய பாகிஸ்தான் தான் வந்து இஸ்ரவேல்ட அடுத்த குறியீடு. ஒன்றை நீங்க நல்லா புரிஞ்சுங்கோ, இஸ்ரவேல்ட மொத்த வந்து லேண்ட் ஏரியா எடுத்தேன்னு சொல்லி சொன்னாக்கா ஸ்கொயர் கிலோமீட்டர் லேண்ட் ஏரியா எடுத்தேன்னு சொன்னாக்கா வெறுமனே இருபத்தி ரெண்டு லட்சம். பாகிஸ்தான்ல வந்து எடுத்தேன்னு சொன்னாக்கா ஏழு லட்சத்தி வந்து தொண்ணூறாயிரம் ஸ்கொயர் லேண்ட் வந்து கிலோமீட்டர் அடங்கிய நாடு. இஸ்ரவேல்ட வந்து அணு ஆயுதங்கள் இருச்சியது இல்லைன்னு சொல்லியது ரெண்டு வந்து கொஞ்சம் கருத்துகள் வந்து இருந்தாலும் அது எப்படியும் வந்து போடும். ஆனா பாகிஸ்தான்கிட்ட நூத்தி எண்பது கிட்டத்தட்ட நூத்தி எண்பது வந்து அணுகுண்டுகள் வந்து உள்ள ஒரு நாடு. ஹைப்பர்சோனிக் மிசைல்கள் ஆயிடுச்செல்லாம் பவர்ஃபுல் மிசைல்களையும் வச்சு குணிச்சு, அது எந்த மாற்று கருத்தும் இல்லை. பவர்ஃபுல்லான வந்து ஏர்ஃபோர்ஸஸும் வந்து இருக்கிற நாடு உண்டு. இனி அவங்க இந்த மாதிரியான வந்து வலிமையா உள்ள இராணுவம் என்று சொல்லிய ரீதியில ஒரு அணு ஆயுத நாடாகவும் வந்துருச்சிய. அவங்கள்ட்ட ஏழு லட்சத்தி தொண்ணூறாயிரம் வந்து கொண்டு ஸ்கொயர் கிலோமீட்டர் வந்து கொண்டு லேண்ட் ஏரியாவும் வந்து அவங்கள்ட்ட இருச்சி. இந்த நிலையில இருபத்தி ரெண்டு லட்சம் இஸ்ரவேல்ட நிலப்பரப்பு மீது இவர்கள்ட்ட தாக்குதல் ஒன்று நடத்தினா, இஸ்ரேல் பாகிஸ்தான் மீது தாக்குதல் ஒன்று நடத்தினா, பாகிஸ்தான் எதிர் தாக்குதல் இஸ்ரேலுக்கு நடத்தினு சொன்னாக்கா அந்த நிலப்பரப்பு இவர்கள் அணு ஆயுதத்தை பாவிச்சக்கூடிய நிலைக்கு பாகிஸ்தான் பெய்த்தா அந்த நிலப்பரப்போட வந்து கொண்டு இதை ஒப்பிட்டு வந்து பார்க்க போக்குல அது தாங்கும் என்று சொல்லி அது ஒரு சந்தேகக்குரியாத்தான் வந்து இருக்கிறது. இந்த நியூஸை பாக்கி அநேகமானவங்க அதை புரிஞ்சு கொண்டிருப்பீங்கன்னு சொல்லி வந்து நினைச்சிய இதை இந்த தரவுகள் உண்மையான தரவுகள் அடிப்படையில தான் நான் எனக்கு இது உங்களுக்கு வெளியிடியது. இதுல எதுவும் வந்து நான் போட்டுனா என் கையால செஞ்சு வெளியிடிய கருத்துக்கள் அல்ல. அப்ப பாகிஸ்தானுக்கு அந்த டைனுக்கு ஈரான் இஸ்ரேலோட ஒரு எதிரி நாடா இருக்கியதால ஈரான்ட வந்து கொண்டு முக்கியமான ஆயுதங்கள் பாகிஸ்தானுக்கு வந்து பரிமாறக்கூடிய வந்து நிலைகள் அந்த டைனுக்கு வரும். அது நிச்சயமா நடக்கக்கூடிய வந்து சாத்தியக்குறிச்சு. அதே மாதிரி வந்து பாகிஸ்தானுக்கு வந்து கொண்டு துருக்கியில வந்து கொண்டு நட்புக்கரம் எந்த நேரமும் வந்துருச்சு. அப்ப டர்க்கியும் வந்து பாகிஸ்தானுக்கு உதவி செய்யக்கூடிய ஒரு நாடு ஒன்று தான். அப்ப இந்த அடிப்படையில இப்படியாப்பட்ட நிலைமையில் அப்படி பாகிஸ்தான் மீது இஸ்ரேல் தாக்குதல் ஒன்று நடத்தி எதிர் தாக்குதல் பாகிஸ்தானுக்கு வந்து நடத்தினா நீங்க உங்களோட கொமெண்ட்ஸ்கள் மூலம் இப்ப நான் சொன்ன கருத்துகளோட உங்களோட கருத்துகள் ஒப்பிடியான்னு சொல்லிய வந்து வச்சு நீங்க எனக்கு கட்டாயம் கொமெண்ட்ஸ்கள் மூலம் வந்து கொண்டு அறிவிக்கும். இப்ப இந்த அடிப்படையில இந்தியாட வந்து கொண்டு புகத்தால பல ஊடகங்களாலேயும் வந்து கொண்டு சவுதிக்கு எதிரான வந்து கருத்துகளும் சார்பான கருத்துகளும் இந்த தன்மைக்கு வந்து கொண்டு இந்த ஒப்பந்தத்துக்கு நடுநிலையான கருத்துகளும் வெளியாகி கொண்டு வந்து வார. சவுதிக்கு பொருளாதார ரீதியா எந்த ஒரு பிரச்சனையும் வந்து வாரல. அவங்களுக்கு வேலைக்குன்னு சொல்லி சொன்னாலும் பல நாடுகள் இருந்து அந்த நாட்டுக்கு வேலைக்கு வாரவங்க அதிகமா வந்துருச்சு. எக்ஸ்போர்ட் இம்போர்ட்டை வந்து எடுத்தேன்னு சொன்னாக்கா அவங்க பல நாடுகளோட வந்து தொடர்புகள்ல வந்துருச்சு. இனி மத்திய கிழக்கு நாடுகள்ட வந்து அவர்கள்ட்ட வந்து எந்த ஒரு பிஸ்னஸ் இதுகள் எடுத்தாலும் இந்தியாட வந்து முதலீடுகள் வந்து கொண்டு மத்திய கிழக்கு நாடை வந்து சார்ந்து வந்து இருக்கிய. இனி இந்த அடிப்படையிலையும் வந்து சவுதியில வந்து பாகிஸ்தான் இந்த ஒப்பந்தத்தை பத்தின வந்து இப்ப நான் சொன்ன இந்த ஏண்ட வந்து இந்த நியூஸ்கள்ல உங்களோட கருத்து இதுகளை சார்ந்து எப்படி இருக்கியன்னு சொல்லியது கட்டாயமா செய்யுங்கோ. இன்றைக்கு ஐரோப்பிய நாடுகள்லேயும் வந்து கொண்டு இந்தியர்கள் மட்டுமல்ல வந்த குடியேறிகள் என்று சொல்லி அவர்கள்ட நாட்டில் அப்படி சொல்லி வந்தவர் அந்த நாட்டுக்கு வேலைக்காக வேண்டி பெய்த்தவங்க விரட்டிய விரட்ட வேண்டும் என்று சொல்லிய வந்து பல வந்து கொண்டு போராட்டங்கள் வந்து லண்டன் ஆஸ்திரேலியாவிலிருந்து நடந்து கொண்டிருக்கு. இது இஸ்லாம் மதத்தை சார்ந்தவர்களை மட்டும் குறிவச்சு நடக்கியதால் இதையும் புரிஞ்சுக்கோங்க. இது அந்த நாட்டுக்குள்ள வந்த அனைவரையும் தான் வந்து கொண்டு விரட்ட செல்லிய நோக்கத்தோட, இது எங்கட பாஷையில சொன்னா விரட்டோணும் என்று சொல்லிய நோக்கத்தோட தான் அந்த ஒவ்வொரு போராட்டங்களும் நடக்கிறது. இதை பத்தின ஒரு தனி காணொலி ஒன்றும் வந்து நான் விரிவா உங்களுக்கு நான் வெளியிடியேன். இந்த அடிப்படையில மத்திய கிழக்கு நாடுகள்ல ஏராளமான வந்து இந்தியர்கள் வந்து அங்கே வேலை வாய்ப்புக்காக வேண்டி போய் திருச்சிய அடுத்தது வந்து கொண்டு வெஸ்டர்ன் நாடுகள்லையும் இந்த பிரச்சனை, அமெரிக்காலையும் இந்த பிரச்சனை இப்படி தலை தூக்கி கொண்டு போற நேரத்துல வேலை வாய்ப்புகள்ட வந்து கொண்டு பிரச்சனைகள் வருகிற காலத்துல அதிகமாகிய வந்து நேரத்துகள்ல இது பொதுவா ஆசிய நாடுகளுக்கு இது ஒரு பெரிய ஒரு பாதிப்பை வந்து உண்டு பண்ணியதுல எந்த மாற்று கருத்தும் இல்லை. இது வந்து இந்தியா போன்ற வந்து நாடுகளுக்கு இது மிச்சம் பாதிப்பை உண்டு பண்ணிய. ஏண்டா வெஸ்டர்ன் நாடுகள்ல அநேகமான வந்து இந்தியர்கள் வந்துருச்சிய. அதே மாதிரி வந்து கொண்டு மத்திய கிழக்கு நாடுகள்லையும் வந்து இருக்கிய. இந்த சவுதி பாகிஸ்தான் இந்த ஒப்பந்தத்தை வந்து நீங்க கருத்துல கொண்டு உங்களோட கருத்துக்களை வந்து கொமெண்ட்ஸ்ல தெரிவிங்கோ. அஸ்ஸலாமு அலைக்கும், வணக்கம்.